எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்துவதன் மூலம் குறைந்தது பத்து அல்லது பதினைந்து சதவீதம் பேர் தங்களை வாக்காளர்களாக பதிவு செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இது ரொம்ப சாதாரணமான நடைமுறையில் நிகழக்கூடிய ஒன்று, ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ். எல்லோராலும் போய் நூறு சதவீதம் வாக்காளர்களாக பதிவு செய்ய முடியாது. எப்படியும் ஒரு பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் பேர் திட்டமிட்டு அவர்கள் தவிர்க்கிறார்கள் என்று கூட நாம் சொல்லவில்லை. தன்னியல்பாகவே ரெண்டாயிரத்தி ரெண்டுல என் பேர் இல்லை, நாம் போய் ஆவணங்களை தேடி கொடுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்தாலும் அதில் என்னால் சேர்த்துக்கொள்ள முடியாது. நான் எங்கேயே இருப்பேன், சண்டிகாரில் வேலை செய்வேன், பாம்பேல இருப்பேன், கர்நாடகாவில் இருப்பேன், அங்கேயே குடிபெயர்ந்து போயிட்டேன், இங்க வந்து என் பேரை பதிவு செய்ய முடியாது. இப்படி ஒரு பத்து லட்சம் பத்து சதவீதம் பேர் பெயர்களை பதிவு செய்ய முடியாமல் போனால் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து லட்சம் பேர் வாக்குரிமையை இழக்க நேரிடும். பதினைந்து சதவீதம் பேர் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வாக்குரிமையை பறிகொடுக்க நேரும். இவர்களில் யார் பெரும்பாலும் இருப்பார்கள்? சாதாரண மக்கள், ஏழை எளிய தலித்துகள், ஏழை எளிய சிறுபான்மை மக்கள், ஏழை எளிய அனைத்து தரப்புகளை சார்ந்த மக்கள், உழைக்கிற மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள், இங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது அங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள், வேறு மாநிலங்களிலிருந்து இங்கே வந்து தங்கியிருப்பவர்கள். ஆக இவ்வளவு பேர் வாக்குகளை பறிகொடுத்தால், வாக்குரிமைகளை பறிகொடுத்தால் காலப்போக்கில் நாளடைவில் அவர்கள் தங்களின் குடியுரிமையை உறுதிப்படுத்தினால் மட்டும்தான் மறுபடியும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற முடியும். ஆகவே குடியுரிமையை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு, அந்த சுமை ஒவ்வொருவரின் மீதும் திணிக்கப்படுகிறது.